பெரும் மதிப்புக்குரிய தோழர் ஜெயரஞ்சன் உள்ளிட்ட மேடையிலே அமர்ந்திருக்கின்ற தோழர்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த நாவல் குறித்து ஜெயரஞ்சன் அவர்களும் தமிழ்ச்செல்வன் அவர்களும் ஆய்வாளர் பிரேமா அவர்களும் பேசின பிறகு விரிவாக பேசியிருக்காங்க. பல்வேறு கோணங்களில் இந்த நாவலுடைய முக்கியமான புள்ளிகளை எல்லாம் தொட்டுட்டாங்க. இப்போ நான் என்ன பேசுறதுன்னு கொஞ்சம் திகைப்பாக இருந்தது. ஆனால் இன்னும் பேசுவதற்கு, இன்னும் நிறைய பேசுவதற்கு இந்த நாவலில் இருக்குது. அதையும் நான் சொல்லணும். ஒன்று, அனுபவம் சார்ந்த, வாழ்க்கை அனுபவம் சார்ந்த எழுத்துகள் நாவலில் வந்து பிறருடைய அனுபவங்களை பேசுகிற நாவல்கள், சிறுகதைகள் தான் 99.9%. தன் அனுபவம், சுய அனுபவம் சார்ந்து பேசுகிற எழுத்துங்கிறது ரொம்ப குறைவு. அப்படியே எழுதினாலும் 1008 தயக்கங்கள், பூசை மெழுகல்கள், கொஞ்சம் உண்மையை சொல்றது, முக்கால்வாசி புனைவை சேர்க்கறதுன்னு பலவிதமான ஜிகினா வேலைகள் நடக்கும். ஆனால் என்னுடைய நீண்ட வாசிப்பில் துறை சார்ந்தும் சுய அனுபவம் சார்ந்தும் எழுதிய மிகச்சில குறிப்பிடத்தக்க நாவல்களில் இது ஒன்று. அதுலேயும் ரயில்வே துறை பற்றி தமிழ்ச்செல்வன் அத்தாரிட்டேட்டிவாக சொன்னார் இல்லையா, ஒரு நாவல் கூட இல்லை, 1-2 கதைகள் வந்திருக்கு. ரயில்வே துறையிலேயே பணியாற்றி ஓய்வு பெற்ற பிறகு 150 புத்தகங்களை எழுதின உதயசங்கர் இன்னும் ரயில்வே துறையை பற்றி ஒரு கதை கூட எழுதலை. அது ரொம்ப அவர்கிட்ட நான் பல முறை கேட்டிருக்கேன். ஸோ கொஞ்சம் கோபமாக கூட, ஏங்க உங்கள் துறையை பற்றி நீங்கள் எழுத மாட்டீங்களான்னு கேட்டிருக்கேன். இந்த நாவல் வந்து கைக்கு கிடைத்த போது பரம சந்தோஷமாக இருந்தது ஒன்று. இன்னொன்று, இந்த நாவலில் இவர்களுடைய ஆப்சர்வேஷன் இருக்குல்ல, ஒரு படைப்பாளிக்கு மிகச்சிறந்த மிக மிக தேவையான மூலதனம் எதுன்னா இந்த ஆப்சர்வேஷன் தான். இவங்க பாட்டில் கவுண்டரில் உட்காந்து, அதுவும் அந்த டிக்கெட்டு காணாமல் போய் இது ஃபைன் கட்டின அனுபவம்லாம் படிக்கும்போது வயிறு கலங்குது. இப்படியா அந்த அந்த நாங்கள் பிரயாணம் செய்த ரயில் பயணங்கள்லாம் அந்த அடித்து தர்ற டிக்கெட் தான் வாங்கியிருக்கோம். மிக சமீபத்தில் தான் டிக்கெட்டோடைய இதெல்லாம் மாறி இருக்கு. மொபைல்லலாம் பல நேரங்களில் அந்த டிக்கெட்டு டைமை பார்க்காம, அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல், எப்படி எடுத்து தர்றதுன்னு தெரியாமல் டிக்கெட் கலெக்டர்ஸ் வந்து சண்டை போட்டிருக்கு. என்ன எவ்வளோ நேரம் ஆகும் உனக்கு அதை பார்க்க எடுக்கிறதுக்கும்பாங்க. ஆனால் அந்த மஞ்சள் டிக்கெட்டு பாக்கெட்டில் வச்சிருவோம், டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்போம். அப்போ வந்து ஸ்டேஷனை விட்டு வெளியே போகிறதுக்கு அந்த டிக்கெட் கையில் இருந்தால் தான் முடியும். அங்கே வாசலே நின்று கலெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த ஞாபகங்கள் எல்லாம் அப்படியே அலமோதிச்சு படிக்கும்போது.
ஒரு கவுண்டரை இப்போவாவது கவுண்டரில் உட்கார்ந்துருக்கிறவங்க உயரமான சேரில் இருக்காங்க, ஓரளவுக்கு பார்க்க முடியுது. அந்த நாங்கள் ஆரம்பத்தில் டிக்கெட் வாங்கும்போது பூரா உட்டன் இது, அந்த கூண்டு மட்டும்தான் அது கை வரும். டிக்கெட்டை வாங்கிக்கிட்டு காசை கொடுப்போம், கை உள்ளே போயிடும், அவ்வளோதான். கை மட்டுமே மனிதர்களுடைய முக்கியமான ஒரே ஒரு பகுதியாக அது மட்டும்தான் இருந்த காலம் போய் இன்றைக்கு இந்த எழுத்துல விஸ்வரூபம் எடுத்திருக்காங்கங்கிறது ரொம்ப அந்த கூண்டுக்கு பின்னால் இருந்தவரா அப்படின்னு ஆச்சரியப்படத்தக்க அளவுக்கு ஒரு பெரிய ஜெயண்டா இதில் இருக்காங்க. அந்த ஊழலை அம்பலப்படுத்தியது, அதுக்காக பல சோதனைகளை சந்தித்தது, வேறு பல சந்தர்ப்பங்களில் ஒன்றும் இல்லை, ஒரு ஹையர் ஆஃபீஸர் வீட்டில் பர்த்டே ஃபங்க்ஷன், நீங்கள்லாம் போய் அங்கே உதவி செய்யுங்க. என்ன உதவின்னு இவங்க எதுக்கு போகணும், நாங்கள் ஏன் போகணும் அங்கே அப்படின்னு கேட்குறாங்க இவங்க. இல்லை இல்லை, ஒரு கட்டசி தானே அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணி அனுப்புகிறாங்க. அங்கே போய் இவங்க சந்திக்கிற இது அங்கேருந்து கொதிச்சு போய் வர்றது, இப்படி பல நிகழ்ச்சிகள் வருது. ஒரு பொறுக்கி வந்து மேலதிகாரியாக வர்றான், அவன் வந்து நான் மிஸ்பிஹேவ் பண்ண போகும்போது அவனை வந்து விட்டு அவனை துச்சமாக மதித்து அங்கேருந்து ஓட்டமாக ஓடி அதோட அந்த ஆஃபீஸில் மறுநாள் அவங்க காலை வைக்கல, வேற ஆஃபீஸுக்கு தான் போகிறாங்க. மோகன் மாதிரி ஒரு நல்ல மனிதர் அங்கே வந்து கை கொடுக்குறார். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இவங்களுக்கு தொந்தரவு வரும்போதெல்லாம் மோகன் வந்து கை கொடுக்குறார். அதான் சொன்னார் தமிழ்ச்செல்வன், நல்லவர்களும் இருக்கிறார்கள், என்ன ரொம்ப மினிமம் எண்ணிக்கையில் இருக்காங்க. இப்போ இந்த நல்ல மனிதர்களையும் அவங்க தவற விடலை, அவங்களையும் பதிவு பண்ணிட்டே போகிறாங்க. அந்த என்ன விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒருத்தர் வர்றாரு. அவர் வந்து ரொம்ப அப்பாவியான ஆளாக அறிமுகமாக, அவருக்கு வந்து பெருசாக ஒன்றும் தெரியாது, அந்த துறையை பற்றி ஒரு நிபுணத்துவமோ ஆர்வமோ துடிப்போ இல்லாத ஒரு ஆள். அவரை இவங்க ஹேண்டில் பண்ணுறது, அவரை இவங்க எப்படி வந்து ஒரு உத்வேகப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க, அவ்வளோதான்னா சரி அதோட விட்டுட்டு அடுத்த காரியத்தை பார்ப்போம்னு போகிற அந்த மனிதர்கள், இதில் ஊடாடுற மனிதர்கள் எல்லாம் பார்க்கும்போது எல்லா வகையான மனிதர்களும் வர்றாங்க. மோசமான, மிக மோசமான, படு மோசமான ஆட்களும் வர்றாங்க, நல்ல, மிக நல்ல, இனிய மனிதர்களும் வர்றாங்க. இரண்டு கலந்தது தானே வாழ்க்கை, கருப்பும் வெள்ளையும் கலந்தது தானே வாழ்க்கை. இந்த கலவையை நமக்கு ஒரு அற்புதமான நாவலாக தரும்போது நகைச்சுவை உணர்வு இவங்ககிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் அதுதான். போகிற போக்கில் அடிச்சு விட, இப்போ நினச்சி நினச்சி சிரிக்கிற மாதிரி பல விஷயங்கள், இப்போ நேரம் இல்லை, அதெல்லாம் பல விஷயங்கள் நான் மைண்டில் குறித்து வச்சுருக்கேன். அது வந்து இப்போ எல்லாம் சொல்கிறதுக்கு நேரமும் இல்லை, பிறகு விரிவாக கட்டுரையாக எழுதுவேன். ஒன்று, இந்த ஒரு கேள்வி எனக்கு இருந்தது, ஏம்மா அத்தனை மோசமான சந்தர்ப்பங்களில் உடனே இந்தா அப்படின்னு கால் கடுதாசி கொடுக்க வேண்டியதெல்லாம் விட்டுவிட்டு ஒப்பீட்டளவில் ஒரு பெரிய முக்கியத்துவம் இல்லாத ஒரு விஷயத்துக்கு போய் ரிசைன் பண்ணியிருக்கீங்களே ஏன்னு கேட்டேன் நான். அவங்க சொன்னாங்க, இது கொதிநிலை. அது வரைக்கும் பொறுத்துக்கிட்டே இருந்தேன். பொறுக்க முடியாத ஒரு நேரத்தில் அது நடந்தது. அவ்வளோதான், போடான்ட்டு வந்துட்டேன் அப்படின்னாங்க. ரொம்ப எனக்கு அது ஒரு புதிய திறப்பாக இருந்தது. வாழ்க்கையில் நான் படிக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டேன், அதையும் சொல்லணும். இந்த படிப்பை பற்றி வர்ற இடங்கள்ல ரொம்ப கலங்கினேன் நான். படித்து ஆசிரியர் ஆகணும்னு நினச்சேன். எங்கள் அப்பா அம்மாட்ட சொன்னேன், எல்லாம் நான் படிக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லைப்பா, ஆனால் நம்ம குடும்பம் சூழ்நிலை சரியில்லைன்னு. அப்படியும் பியூசிக்கு அப்போல்லாம் 11th பழைய 11 ப்ளஸ் பியூசி ப்ளஸ் கிராஜுவேஷன் அந்த டைம் 11 முடிச்சுட்டு பியூசிக்கு அப்ளை பண்ணேன். திண்டுக்கல் அந்த ஆர்ட்ஸ் காலேஜில் இடம் கிடச்சிருச்சு. போய் சேர போகிறேன், பணம் கட்ட சொன்னாங்க. 125 ரூபா அப்போ. இப்போ இந்த 125 ரூபாய்க்கு என்ன மதிப்புன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அன்னைக்கு அது இல்லை. அது இருந்திருந்தால் ஒருவேளை பெற்றோர்கிட்ட ஏமா காசு தான் நான் எப்படியாவது ஏற்பாடு பண்ணிட்டேன் சேர்ந்துறேன்னு போயிருப்பேன். அவங்களுக்கு அந்த 125 ரூபா எப்படிப்பா பண்ணுறது அப்படின்னா, அப்போ வந்து ரொம்ப பெரிய தொகை 70களில் 125ங்கிறது. அப்போ முடியல. பக்கத்துலேயே எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே டூல் அண்ட் டை டிசைன்னு தொழில் பயிற்சி நிறுவனம் இருந்தது. 3 வருட பயிற்சி முடித்தா உடனே வேலை. பல இன்னைக்கு நியூயார்க்லலாம் இருக்காங்க அந்த tool makers, NTTF tool room மாதிரி அது ஃபேமஸ் டூல் ரூம். இப்போ ஒரு கவர்மெண்ட்லேருந்து அப்படி ஒரு அருமையான இன்ஸ்டிடியூஷன் இன்றைக்கும் இயங்கிட்டு இருக்கு. இப்போ டிப்ளமோ தர்றாங்க, அப்போ சர்டிஃபிகேட். அதில் 3 வருஷம் 50 ரூபா ஸ்டைஃபண்டு. யோசிச்சு பாருங்க, 120 ரூபா கட்ட முடியல, கல்லூரி படிப்பை விட்டுட்டேன். மாதம் மாதம் 50 ரூபா என் கைக்கு கிடைக்குது ஸ்டைஃபண்ட், ஊதிய ஊக்கத்தொகையா. தொழில் வணிகத்துறை அப்படி ஒரு திட்டத்தை வச்சுருந்தாங்க. அப்போது அந்த படிப்புங்கிறது எவ்வளோ முக்கியம், வேலைங்கிறது எவ்வளோ முக்கியம். தொழிற்சங்க போராட்டத்தில் டிஸ்மிஸ் ஆகி வெளியில் வந்து போராடி மீண்டு இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு நாங்கள் அந்த ட்ராவல் இருக்குல்ல, அப்போல்லாம் இவங்க வேலையை விட்டுட்டு போய் ஒரு வருஷம் வீட்டில் இருந்தபோது என்ன பாடுபட்டிருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் மனசில் பல கலக்கங்களை ஏற்படுத்துது. மனித மனங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான ஒரு மன உளைச்சல் வரும் அப்படிங்கிறத, சாப்பாடு அதான் காசு இருக்குது சாப்பாடு இல்லை, ஒரு ஒரு கடுமையான உழைப்பு, இதை விட கடுமையாக யாரும் உழைக்க முடியுங்கிற உழைக்கிறாங்க. ஒரு நல்ல பேர் கிடையாது. ஊழலை அமலப்படுத்தினா நல்லா தட்டி கொடுப்பாங்க, பாராட்டுவாங்க நினைச்சா எப்படா இவங்களை பழி வாங்கலான்னு ஆளுங்க துரத்திட்டு தெரியுறாங்க. எச்சரிக்கையா இருன்னு சொல்றான் அந்த விஜிலன்ஸ் ஆஃபீஸர். என்னால் ஒன்றும் இப்போ காப்பாற்ற முடியாது உன்னை, ஜாக்கிரதையா இரு அப்படிங்கிறான். இத்தகைய சூழல்களை எல்லாம் இன்னைக்கு நம்ம பார்க்குற பல விஷயங்களை எடுத்துக்கோங்க. நான் அதுக்குள்ளே போனால் ரொம்ப சிக்கல். ஆனால் ஒன்றே ஒன்று, இதில் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சக பெண் ஊழியர்கள் வந்து எப்படி நகை பெட்டகங்களாக பூக்களோடு புதிய பட்டு சேலைகளோடு வர்றாங்கங்கிறதெல்லாம் ஒரு நக்கலாக எழுதிட்டு இருப்பாங்க. நக்கல் இல்லை, எழுதிட்டு அடுத்த வரியில அது வரும். நான் சொன்னது என்ன சொல்றாங்க, இது எனக்கு ஆச்சரியமா இருந்தது, ரொம்ப வியப்பா இருந்ததுன்னா. அதான் வியப்பு அடையறதுக்கு இன்னைக்கு இருக்கிற சூழல்ல இதெல்லாம் ஒரு இறையன்பு அந்த முன்னுரை அணிந்துரையில சொல்றாரு. இதுல என்ன வியப்பு இருக்கு? ஜட்ஜுங்க 2 பேரு இந்த மாதிரி ஆடை அணிவதோ அல்லது அலுவலகத்துல ஆயுத பூஜை கொண்டாடுறதோ தப்பு இல்லைன்னு ஜட்ஜ்மெண்ட். நீங்க இன்னைக்கு வர்ற ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்தா அன்னைக்கே இப்படி ஜட்ஜு இருந்திருக்கிறாங்கன்னு தெரியுது. அப்போ காலம் முழுக்க நீதி இப்படி தான் இருக்கு. உயர் அதிகாரிகள் அப்படி எப்படி தங்களுடைய பதவிகளை எவ்வளோ மோசமாக வீணடிக்கிறாங்க, ஒரு மனித நாகரிகம் இல்லாமல் நடந்துக்கிறாங்க, எல்லா விஷயங்களும் இந்த நாவலில் அப்படியே வந்து பக்கத்துக்கு பக்கம் அலமோதுது. நீங்கள் படித்தாதான் வந்து என்ன நாங்கள் ஏன் இவ்வளோ பாராட்டுறோம்னு உங்களால் புரிஞ்சுக்க முடியும். ஒரு படைப்பை படிக்காமல் நாம் வந்து அந்த படைப்பை பற்றி மற்றவங்கள்ட்ட பேச முடியாது. அல்லது யாராவது எழுதுறத சொல்கிறத மட்டும் வச்சுட்டு பேசுனா அது வேலைக்காகாது. படிங்க, படிச்சுட்டு மீண்டும் சந்திக்கும் போது நாம் பேசுவோம். நன்றி.